அந்த மீன் சாதாரண உயிரினம் அல்ல, அது பகவான் விஷ்ணுவே. ஆம், அது மத்ஸ்ய அவதாரம். ஒரு நாள் மனு முனிவர் ஒரு சிறிய மீன் ஆற்றில் தத்தளித்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். அவர் அதை காப்பாற்றினார். ஆனால் மீன் வளர்ந்து கொண்டே இருந்தது, மேலும் வளர்ந்து கொண்டிருந்தது, அவர் உண்மையை உணரும் வரை. ரிஷி மனு, ஒரு பெரிய வெள்ளம் எல்லாவற்றையும் அழித்துவிடும். ஒரு பெரிய பேழையை உருவாக்குங்கள். புனித வேதங்களையும் முனிவர்களையும் உயிர் வடிவங்களையும் உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறியது அம்மீன். வெள்ள நீர் உயர்ந்தபோது மனுவின் பேழை புயலால் கடலில் வீசப்பட்டது. ஆனால் பின்னர் மத்ஸ்யா தோன்றி பேழையை பிரபஞ்ச கடல் வழியாக பாதுகாப்பாக எடுத்துச் சென்றார். அவர் ஹயகிரீவ அரக்கனை எதிர்த்துப் போராடி, ஞானம் ஒருபோதும் இழக்கப்படாது என்பதை உறுதி செய்து புனித வேதங்களை மீட்டெடுத்தார். இவ்வாறு மத்ஸ்ய அவதாரம் உலகை காப்பாற்றி மனித குலத்தை ஒரு புதிய சகாப்தத்திற்கு வழிநடத்தியது. இது விஷ்ணுவின் முதல் அவதாரம். ஆனால் இன்னும் பல அவதாரங்கள் வர வேண்டியிருந்தது. மேலும் கேட்க விரும்புகிறீர்களா? காவியக் கதைகளை விரும்பவும், பகிர்ந்து கொள்ளவும், பின்தொடரவும்.